கோவை துடியலூர் பகுதியில் பிரம்மாண்ட துபாய் சிட்டி என்னும் பொருட்காட்சி துவங்கி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இதில் கோவை வாழ் மக்கள் இதுவரை காணாத வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள் ஏராளமாக அமைக்கப்பட்டிருப்பதாக ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். கோவை துடியலூர் பகுதியில் உள்ள விஜி மருத்துவமனை அருகில் உள்ள ரிலையன்ஸ் ஸ்மார்ட் எதிரில் பிரம்மாண்டமான துபாய் சிட்டி என்னும் பொருட்காட்சி ஆகஸ்ட் 15ஆம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இந்த பொருட்காட்சியில் துபாய் சிட்டியில் உள்ள உலகின் மிக உயரமான கட்டிடமான புர்ஜ் அல் அரப் போன்ற பிரத்யேகமாக மாதிரி அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள அதிசயங்களை தத்ரூபமாக உருவாக்கி மின் விளக்குகளால் ஒளிரூட்டப்பட்டுள்ளது. கோவை வாழ் மக்களிடையே புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்டுள்ள இந்த பொருட்காட்சி குறித்து இதன் ஒருங்கிணைப்பாளர்கள் துரை பங்குதாரர் இஸ்மாயில், ஜியாவுல் ஹக் ஆகியோர் கூறுகையில், துபாய் நாட்டை நேரில் பார்க்காதவர்கள் பொருட்காட்சிக்கு வந்தால் துபாய் நகரில் உள்ளதைப் போல நேரில் காண்பது போன்ற அனுபவத்தை தரும் என கூறினார்கள். மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும், உணவரங்குகள், ஸ்னோவேர்ல்டு பேய் வீடுகள் அரங்குகள், மேலும் உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். டிடி என்டர்டைன்மெண்ட் சார்பாக நடைபெறவுள்ள இந்த துபாய் சிட்டி பொருட்காட்சி கோவை வாழ் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு கண்காட்சியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம பேர் ஜியா, பொருட்காட்சியினுடைய ஆர்கனைசரு. நம்ம திட்டமிட்டபடி ஆகஸ்ட் 15 அன்னைக்கு துபாய் சிட்டி பொருட்காட்சி நம்ம வந்து வெற்றிகரமாக திறந்துட்டோம். மக்கள் வந்து இப்போது ஆர்வமாக எல்லாமே கூட்டம் கூட்டமாக இப்போ வந்து வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம சொன்ன மாதிரியே பொருட்காட்சி வந்து மிகவும் ஒரு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. இப்போ எல்லாரும் வந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ். நீங்கள் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இந்த பொருட்காட்சியினுடைய விளம்பரம் வந்து நல்லா ரீச் ஆகிருக்கு. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 80 ரூபால உலகத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த இடத்துல நம்ம உருவாக்கி இருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லாரும் இதை பார்வையிட்டீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாத்துக்கும் கண்டுகளிக்கக்கூடிய அனைத்து வகையான ராட்டினங்களும் நம்ம உள்ள போட்டிருக்கிறோம். அதாவது தரமான உணவுப் பொருட்களையும் நம்ம வந்து நம்ம மக்களுக்காக நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக வந்து வருகை தந்து எல்லாம் பார்க்கணும்னு சொல்லி நம்ம ஒருங்கிணைப்பாளர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன்.
கடைகள்ல என்னென்ன கடைகள் போட்டிருக்கீங்க?
கடைகள் வந்து இப்போ வீட்டு உபயோகப் பொருள், அனைத்து வீட்டு உபயோகப் பொருளும் நம்ம போட்டிருக்கிறோம். அது மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி 5 ரூபா பொருள்ல இருந்து 5000 ரூபா பொருள் வரைக்குமே நம்ம எல்லா பொருளையுமே ஒரே இடத்துல மக்கள் வாங்குற மாதிரி நம்ம வந்து இதை நம்ம பயன்படுத்தி இருக்கிறோம்.
உள்ள என்ன ஸ்பெஷல் இதுல என்ன போட்டிருக்கீங்க? வெளிநாட்டு சம்பந்தமா?
வெளிநாட்டு சம்பந்தமா நீங்க வந்து ட்வின் டவர், அப்புறம் வெளிநாட்டில் இருக்கிற இன்னும் சில நிறைய அறிவியல் சார்ந்து அறிவு சார்ந்த சில விஷயங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்க நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நிச்சயமா வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள்
ஹரிப்ரியா, நான் துடியலூர்லேருந்து வரேன். குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்குது, நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்குது. அவங்க ஸ்கூல் போயிட்டு வந்தது அந்த வீக்கெண்ட் டைமில் வந்து அவங்க நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இந்த சுற்றி எல்லா இடமுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும். லைக் அந்த ஈஃபில் டவர், ட்வின் டவர், அது எல்லாமே வந்து பாப்பா வச்சு ஃபோட்டோ எடுக்க, லைக் கூட்டிகிட்டு போய் காமிக்க முடியலனாலும் இங்கே வச்சு இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாம்பிளாக கொடுக்கலாம். ஸோ பாப்பா வந்து நல்லா என்ஜாய் பண்ணா.
நாங்கள் ஃபேமிலியோட ராமநாதபுரத்துலேருந்து வரோம். நாங்கள் எப்பயும் போல் நார்மலான ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி தான் இருக்குன்னு நினச்சிட்டு வந்தோம். ஆனால் 80 ரூபாய்க்கு நல்லா ஒர்த்தாக தான் இருக்குது. எல்லாம் வெளிநாட்டில் பார்க்குற மாதிரி நல்லா பிரம்மாண்டமாக தான் இருக்குது. எல்லாமே ஒரு கூஸ் பம்பாக இருக்குது. எல்லாமே பார்க்குறதுக்கு எல்லாமே லைவாக பார்க்குற மாதிரி ஈஃபில், பாரிஸ் டவரு எல்லாமே சூப்பராக இருக்குது. நல்ல ஒர்த்து. இதே மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும்.
சந்தோஷமா இருக்கு. பாக்குறப்போ ஒரு ஃபாரின் ஃபீல் கொடுக்குது. இங்க வந்து எல்லாம் பாக்குறப்போ ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. எல்லாரும் வந்து பார்க்கணும், அவ்வளவுதான்.
இருக்கு. சென்னையில் பார்த்ததை விட இது ரொம்ப நல்லா இருக்கு. துபாய் பார்க்குற மாதிரி இருக்கு, வெளிநாட்டை பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப என்ஜாய் பண்ணேன். சூப்பராக இருக்கு. நல்லா.